பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பரசிவர உனக்கு அழகு சடையம் தோரணையிட என் சிவகங்கை சீமைய கட்டி காப்பாத்துன என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் தவள வீரன்பட்டியில உள்ள உன் தங்கச்சி முத்து மாரியம் அந்த பகவதி அம்மனையும் கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில் நீ கொஞ்ச நேரம் மகிடி போட்டு விளையாட வா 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 வா. அடாண்டி பரிதேசி எப்ப அறியாதி முனியாண்டி நீ காத்தது வடமதுரை ஏன் பொல்லாத பாண்டிமுனி நீ இருக்கிறது கருப்பாயுரணி. அந்த கருப்பாயுரணியை விட்டு கொஞ்ச நேரம் தவளை வீரம்பட்டியில நீ கொஞ்ச நேரம் எந்திரி. ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் இந்த ஊர்ல எப்படி வாழ்ந்தாங்க, நம்மளை எப்படி இந்த தெய்வத்தெல்லாம் கண்டெடுத்தாங்க, காப்பாத்துனாங்க, அதெல்லாம் இப்ப உள்ள சந்ததிக்கு யாருக்கு தெரியும்? குடிக்க ஊரல் இல்லை உங்களுக்கு கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பெரங்கோடியாகிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிருமுன்னு தவளை வீரம்பட்டியில பனிரெண்டு வருஷம் பாராமலையிலே இங்க பஞ்சம் தாங்களே, இங்க கம்மாகரையெல்லாம் கல்லு புல்லுமே இதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கணப்போ சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தவளை வீரம்பட்டியில தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிழவி மயிலும் கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில இந்த பகவதி அம்மே, இந்த மாரியம்மே, இங்க இருக்க கருப்பசாமி எல்லா சாமிக்கும் நம்ம கிழவன கிழவிய அந்த மணி அந்த பூஜை ஜாம வாங்குறதுக்காக நம்ம கிழவி சொன்னுச்சான். ஆதி நாளையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இங்க இருக்க சாமிக்கெல்லாம் இங்க தேங்காய் வளம் வாங்க கூடாதுன்னு பூஜை ஜாம வாங்குறதுக்கு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் பகவதி அம்மனுக்கு வளர்த்த மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வர ஏத்தி கருப்பனுக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட போட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவி மதுரை தல்லா உள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்ல ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கும் அணக்கல்ல ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவி மதுரை கோரி பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் தேரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பார தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட போட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய தவளை வீரம்பட்டியில உள்ள என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவா, இங்க உள்ள ஜாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. ஆயிரம் பாட்டுல சாராயம், அட ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. வீரம் பத்தலே இங்க இருக்க ஜாமிக்கு வீரம் பத்தலே, என் கெட்டிக்கார ஜாமி குதிச்சு வர போறியா இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியா? டேய் ஆளுயர விச்சருவா என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உனக்கு அசையாதடா கீநாட்டு புடியருவா. உன் காலுக்கு சலங்கையிட்டு அழகு மலை எல்லைய விட்டு உன் இடமணிய மேமாட்டு பறக்குதுடா தவளை வீரம்பட்டிக்கு என் கருப்பேன் செங்குதுரே. கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளிசரி நல்ல கம்மாயா, உனக்கு அறநூறு நல்ல வருஷமா என் காளி முனி ஐயா உனக்கு சீம கருவ உடமரந்தாம் படுக்க உனடி ஊத்து தண்ணி என்ன வத்தல என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சது உண்மையானா. கொஞ்ச நேரம் தவள வீரம்பட்டியில உள்ள உன் தங்கச்சி பகவதியும் உன் தங்கச்சி மாரியாத்தலம் கூட்டிக்கிட்டு உன் ஜாட்டையத்தான் தோளில் எடுத்து கிளம்புதுடா கருங்காலி கட்டையில கருப்படா. தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா, சாந்தாலும் விச்சருவா சாமி விச்சருவா.
புடியருவா சாமி புடியருவா, வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாந்தாலும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்கநல்ல புடியருவா சாமி புடியருவா, வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி முடியருவா, விளையாடும் கருப்பே விச்சருவா ஓ விச்சருவா.
புடியருவா சாமி புடியருவா, வீச்சருவா சாமி வீச்சருவா.
எடுத்து வைக்கும் காலனுக்கு சாமி காலனுக்கு எரு கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா. ஒட்டி வைக்கும் காலனுக்கு முதிர் பூவு சல்லடமா கருமே சல்லடமா. ஓயாது ஒன்னாருவா கருப்பே ஒன்னாருவா, ஒசரமான புடியருவா கருப்பே புடியருவா. அழகு மத மன்னக்கான கருப்பே மனக்கான ஆர்ப்பரிக்க கீழான கருப்பே கீழானதே. வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. கணக்கு நல்லா இல்ல விட்டு இடியாடு எங்க தம்பி
நில்லுப்பா நில்லுப்பா நில்லுப்பா.
போ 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 போ.
அப்படி அப்படி உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அப்படி உட்காருங்க.